நாம் போகிற இடங்கள் எல்லா இடங்கள்லையும் நம்ம கூட சாமி வந்தால் எது மாதிரியான அறிகுறிகள் காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். நாம் போகிற எல்லா இடங்கள்லையும் சாமி வருமா அப்படின்னா சாமி வராது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல வரும். அது என்ன அப்படிங்கிற உண்மையாக நடந்ததை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஒருத்தர் இருக்கார், அவர் சாமியாடி. அவர் என்ன பண்ணுறாரு, மற்ற எல்லா கோவில்கள்லையும் அவர் போனா அப்படின்னா அவர் மேலே சாமி வரமாட்டுது. என்ன ஆகுது, கருப்பசாமி அம்சம் கொண்ட ஏதாவது ஒரு எல்லையில் அந்த இடத்துக்கு போனார் அப்படின்னா அந்த இடத்துல அவர்கிட்ட சாமி வர்றது மட்டும் இல்லாமல் அவர் அவர் அறியாமல் அவர் அவர் கண்ணீர் விட்டு அந்த இடத்துல அழுகிறார். ஏன் எதுக்கு அப்படிங்கிறது தெரியல. அப்போ அவர் அவர் நினைக்கிறாரு, நான் எல்லா இடங்கள்லையும் போகிறேன், எனக்கு சாமியை வந்து நான் நல்லபடியாக மன மகிழ்ச்சியாக நான் வணங்கிட்டு வர்றேன். ஆனால் கருப்பசாமி இருக்கிற எல்லைகளில் ஒரு சில இடங்கள்ல நான் போனால் என் மேலே சாமியை நான் உணர முடியுது. அப்படி உணரும் போது என்னை அறியாமையே கண்ணீர் வந்துடுதே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வேதனைப்படுறாரு. அப்போ அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு மேலே ஒரு மருளாடி, எப்படி சொல்கிறது அப்படின்னா நல்லா பேசுகிற சாமியாடிகள் இருப்பாங்கல்ல, அவரை போய் பார்த்துட்டு இது மாதிரி அவர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா நான் இது மாதிரி கருப்பசாமி இருக்கிற எல்லைகளில் நான் எங்கெல்லாம் போகிறேன் அப்படின்னா அங்கெல்லாம் எனக்கு இது மாதிரி சாமி வருது, எனக்கு என்னை அறியாமையே கண்ணீர் வருதுங்கய்யா, ஏன் எதுக்கு என்னன்னு தெரியலை அப்படின்னு மாதிரி சொல்கிறார். அப்போ அந்த மருளாடி என்ன பண்ணுறாரு, அவர் சாமியை நினச்சி அவர் விபூதி பிடிச்சி பார்க்கும்போது, ஐயா உன் சாமி ஒரு குற்றம் குறையில இருக்கு, உன் தெய்வத்துக்கு தேவையானதை நீங்கள் சரியாக செய்யலையப்பா, உன் கும்பல இருக்க எல்லா மக்களும் சேர்ந்து உங்கள் சாமியை எப்படி உங்கள் முன்னோர்கள் அன்றைய காலங்களில் வழிபட்டாங்களோ அதே மாதிரி நீங்கள் வழிபடுங்க, உங்கள் சாமி ஏதோ ஒரு குறையில அந்த தெய்வம் ஏங்கி நிற்குதுயா, அதை சரி பண்ணுங்க, இது உனக்கு சரியாயிரும், அந்த சாமி தன்னுடைய நிலைமையை உன் மூலியமாக காட்டி கொடுக்குது, நீ எங்கெல்லாம் போறையோ அங்கெல்லாம் அந்த தெய்வம் உன் மேலே வெளிப்பட்டு அதனுடைய இதை காட்டி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி என்ன பண்றாரு, அவர் எல்லா பக்கம் எல்லாருக்கும் சொல்றாரு, முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணி அந்த தெய்வத்தை ஓரளவு அந்த இடத்துல சாமியை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவர் அவர்கிட்ட வந்த அழுக நிற்கிது, ஆனால் அவரால் சாமியை உணர முடியுது. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம போற இடங்கள்லாம் சாமியை நாம எப்படி உணர முடியும் அப்படின்னா, நம்ம சாமி நமக்கு ஏதாவது ஒரு இடங்கள்ல அதனுடைய நிலைமையை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும். அதுக்கு ஒரு சான்று தான் இந்த நிகழ்வு. சரிங்க, இது இல்லாம என்ன ஆகுது அப்படின்னா, நான் ஒரு இடத்துக்கு போற போறேன், ஒரு சாமியாடிகள் பொதுவாக ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அவங்க பொதுவாக இந்த மூன்று வீட்டு சோறு, இலவு வீடு, அது போன்ற சுத்தமில்லாத வீடு, இது போன்ற இடங்கள்ல அவங்க சாப்பாடு சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த சாமி அவங்க உடம்புல காட்டி கொடுத்துரும். சாப்பிட்ட சாப்பாடு சேராம போயிடும். இல்லை அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அவங்கள ஏதாவது ஒரு உடல் உடல் சோர்வை கொடுத்து ஒரு ஒவ்வாமையை அவங்க உடல்ல காட்டி விட்டுரும். ஏன் இனிமேல் அந்த தவறை நீ செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க உடம்புல காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ரெண்டாவது.
இன்னொருத்தர் ஒரு சாமி ஆடி என்ன பண்றாரு, தான் மேலே சாமி ஆடி நல்லா சாமி வந்தாலும் நம்ம போய் சாமி கிட்ட மேலே வர்ற சாமியோட நிலை என்னன்னு கேட்போம் அப்படின்னு என்ன பண்றாரு, ஒரு மருளாடியை பார்க்க போறாரு. அவர் ஒரு சாமியாடி அருள்வாக்கு சொல்ற ஒரு மருளாடி அங்கே போய் பார்க்குறாரு. ஐயா, என் மேலே சாமி வருது, ஆனால் அதனுடைய நிலை என்ன, இப்போ அந்த தெய்வத்தோட நிலை என்னன்னு நான் அறிஞ்சிக்க நான் வந்திருக்கேன். நீங்கள் உங்கள் சாமியை நீங்கள் நினச்சி நீங்கள் எனக்கு ஒரு அருள்வாக்கு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. அப்போ அந்த சாமியாடி சொல்கிறாரு, ஏப்பா ஏய், நீயே ஓ சாமி என்ன நிலை அப்படின்னு நீ தெரிஞ்சுக்க வந்திருக்கியா, இல்லை நீ என்னைய சோதிக்க வந்திருக்கியா அப்படின்னு திருப்பி அந்த மருளாடி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஐயா அப்படியெல்லாம் இல்லை, நான் சோதிக்கிற அளவுக்கெல்லாம் அப்படி ஆள் இல்லையா, நான் மலை போல உங்களை நான் நம்பி வந்திருக்கேன், என் மேலே இருக்கிற சாமி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்ன உடனே அந்த சாமி விபூதி பிடிச்சி ஒரு எலுமிச்சங்கனியை கையில் வச்சு அவர் சாமியை அழைச்சு அவருக்கு அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்றாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னா, உன் மேலே வர்ற சாமி பேசுற தெய்வம் இல்லப்பா, அதனால எல்லா தெய்வங்கள் மாதிரி உன் மேல வர்ற சாமி வந்தா நீயும் பேசணும் அருள்வாக்கு சொல்லணும்னு நீ ஆசைப்படாத, அந்த தெய்வத்தை உணர்றதே உனக்கு பெரும் பாக்கியம், தெய்வம் நல்லா துடிகொண்டு உன் கூட பேசி வருது, இதுதான் நான் உனக்கு கொடுக்குற அருள்வாக்குன்னு சொல்லி அவர் அனுப்புறாரு. இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவர் அந்த இடத்துல போறாரு, ஒரு சாமியாடி ஒரு மருளாடி அந்த எல்லையில இருக்கும்போது அந்த சாமிக்கு இந்த சாமியை கட்டுப்படுது, அதனால அவர்கிட்ட அந்த இடத்துல சாமி வரல. இப்ப ஒரு மருளாடிட்ட போன உடனே அவர் மேல இருக்கிற சாமி துள்ளும், அப்படி வரக்கூடாது. ஒவ்வொரு தெய்வத்தோட முழுமையான அதிகாரம் என்னன்னா அந்த தெய்வத்தோட எல்லையில அந்த தெய்வம் எங்க இருக்கோ அந்த குலதெய்வ எல்லையில தான் தெய்வம் முழுமையான அதிகாரத்துல இருக்கும். மற்ற இடங்கள்ல போச்சு அப்படின்னா அந்த தெய்வம் அங்க எந்த தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்துக்கு அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிற தெய்வங்கள்லாம் நிறைய இருக்கு. சரிங்க, இது ஒண்ணு. இது இல்லாம ஒரு சாமியாடி ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு பார்க்க போறாரு. அவர் வீட்டுல ஒரு சில பிரச்சனைகள், எப்படி சொல்றது அப்படின்னா, அவர் வழியில அவர் ஒரு சில ஒரு சில ஏவல், ஒரு சில ஒரு சில செய்வினை, அது போன்ற ஒரு சூழல் சூழ்ந்து அந்த வீட்டுல நிக்குது. இவர் போறாரு. போன உடனே வீட்டு வாசப்படி மிதிச்ச உடனே இவர் மேல இருக்கிற சாமி வேகமா வந்து நல்ல ஒரு உடம்பு ஒரு குலுக்கு குலுக்கி வேகமா கீழே குனிஞ்சு பூமியை நோக்கி ஓங்கி ஒரு அவயத்தை போடுது. அவயத்தை போட்டு எந்திரிச்சு நின்று ஒரு பார்வை ஏற இறங்க அந்த வீட்டை பார்க்குது. அப்ப அவர் அந்த சொந்தக்காரர் யார் உள்ள போய் வேகமா வர்றாரு. வந்த உடனே அவர் என்ன, சாமி இறங்கிருச்சு. ஒரு சில பேர்லாம் அவங்கள அறியாம சாமி வரும். அப்ப என்னன்னு தெரியல, உன் வீட்டுக்கு வந்தனப்பா என் மேல சாமி மலை போல சம்முன்னு இறங்கி ஒரு அவயத்தை போட்டுருச்சு, எனக்கு ஏதோ தப்பா தெரியுது நீயே ஒரு வெள்ளை பூசணியை வாங்கி இன்னைக்கு நீ அடிச்சு உடச்சி இதை நீ சரி பண்ணு, என் மேலே இருக்கிற சாமி ஓங்கி ஒரு அவயத்தை போட்டு இருக்கிறத வெளியே விரட்டிருச்சு நான் நினைக்கிறேன், இருந்தாலும் ஒரு வெள்ளை பூசணியை வாங்கி நீ உடச்சி நீ சரி பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்காமையே அவர் வாக்கு சாங்கி அந்த இடத்துல பரிகாரமே செய்கிறார். நம்ம மேலே வர்ற சாமி அப்படி தாங்க பேசும், நம்மளை அறியாமல் அப்படியே உணர்வோம். ஏன் அப்படின்னா நம்ம மேலே வர்ற சாமி மக்களுக்கு நல்லது. குலசாமி ஏன் மக்க மேலே வருது மனுஷன் மேலே வர்றதுங்கிறது காரணம் இதுக்கு தான், அதனுடைய சுயநலத்துக்காக அல்ல. இருக்கிற மக்களை தான் கண்ணுக்கு தட்டு தட்டு போடுற மக்களை குறைய தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் மனுஷன் மேலே சாமி வர்றது. சரிங்க, இது ஒன்று. அதே சமயம் இன்னொரு ஆள் இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, அவருடைய குலசாமி கோவிலுக்கு போகிறாரு. முன்னாடியெல்லாம் கோவிலுக்கு போனால் அந்த இடத்துல சும்மு சும்முன்னு சாமியை உணர முடியும், புல்லரிக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை போகிறாரு, அந்த இடத்துல அவர் சாமியை உணர முடியல. அவருக்கு ஒரே குழப்பம், என்னப்பா நம்ம குலசாமி கோவிலுக்கு முன்னாடியெல்லாம் வரும்போது நல்லா உடம்பு சும்மு சும்முன்னு புல்லரிக்கும், இப்போ என்ன என் குலசாமி கோயிலுக்குள்ளே வந்தாலும் எனக்கு புல்லரிக்கலையப்பா என்னப்பா அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு கடுமையான ஒரு விரதம் அந்த இருக்கிற எல்லையில் இருக்க ஒரு பெண் தெய்வத்துக்கு ஒரு விரதத்தை மேற்கொண்டு என்ன காரணம் ஏது காரணம்னு எனக்கு காட்டி கொடு அப்படின்னு சொல்லும்போது அந்த சாமி அங்கே இருக்கிற ஒரு பெண் தெய்வம் அந்த இடத்துல நடந்ததை இது மாதிரி இப்படி இருக்கு, ஒரு மறுப்பு இருக்கு, அதனால உனக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதுக்குரிய சாங்கியத்தை பரிகாரத்தை அந்த பெண் தெய்வம் அவருக்கு காட்டி கொடுத்துருச்சு. அந்த பா அந்த பரிகாரத்தை அவர் என்ன பண்றாரு, அவருக்கும் பண்ணிக்கிறாரு, அவர் இருக்கிற இருப்பிடத்துக்கும் பண்ணிட்டு அதே சமயம் அந்த கோவிலுக்கு போய் அடுத்த முறை அந்த தெய்வத்தை கைகூப்பி வணங்குறாரு. பழையபடி அந்த சாமியை உணர முடியுது. இதெல்லாம் அதாவது இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் நம்மளை அறியாமையே நமக்குள்ள தெரிகிற ஒரு சில அறிகுறிகள். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியா இருந்தா நமக்கு நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன துளி அளவு நிகழ்வுகளை கூட ஏன் எதுக்குன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படி ஆராய்ஞ்சு பார்த்தா தான் அதை நம்மளால சரி பண்ண முடியும். அதனால இது போன்ற நிகழ்வுகள்லாம் அன்பர்களுக்கு பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நாம போற இடத்துல நமக்கு தெரியாம அந்த இடத்துல சாமி இருந்துச்சு, சாமி வந்துச்சு அப்படின்னா நாம அதிர்ஷ்டசாலிகள். நாம எதையும் வேணும்னே நம்ம சாமி ஆடலை, நம்மளை அறியாம ஒரு சில நேரங்கள்ல அந்த இடத்துல சாமி வருது, தெய்வத்தை உணர முடியுது. சாமியாடிகள் எந்த எல்லைக்கு போனாலும் அங்க ஒரு தெய்வம் இருந்துச்சுன்னா அந்த தெய்வத்தை சாமியாடிகளால உணர முடியுங்க, உணர முடியும், சத்தியமா உணருவாங்க. உள்ள போனாலும் ஒண்ணுமே இருக்காது, வெறும் மண்ணா இருக்கும். உள்ள போய் காலை மிதிச்ச உடனே உடம்பு முச்சு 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 மூணு புல்லரிக்கும். உண்மமான ஒரு இன்பையா இன்பமான ஒரு மகிழ்ச்சி அந்த இடத்துல அடைவாங்க. காரணம் என்ன, அவங்க மேல இருக்கிற சாமி அங்க இருக்கிற தெய்வத்து கூட பேசுற ஒரு அறிகுறி தான் நம்ம உடம்புல காட்டி கொடுக்கறது. அது போன்று நிறைய பேருக்கு நடக்கும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நான் போய்கிட்டே இருக்கேன், எனக்கு ஒரு பெரிய ஆபத்து வருதுனால அந்த இடத்துல எனக்கு இன்னொரு ஆள் மூலியமா வந்து சட்டடி என்னை நிப்பாட்டி என்னை காத்து கொடுக்கும். அப்போ அந்த சாமி ஏன் கூ மேலே வரலாட்டினாலும் அங்கே இருக்கிற சனங்கள் மூலியமா வந்து எனக்கு காத்தி காட்டி கொடுக்கும்.
அதனால இன்னைக்கு அன்பர்களுக்கு நம்ம சாமி நாம எங்கெல்லாம் போனா நம்ம கூட சாமி வந்துச்சுன்னா எது மாதிரியான அறிகுறிகள், எது போன்ற நிலைகள்ல சாமி வரும், எப்ப சாமி பேசும், எப்ப சாமி பேசாது இப்படிங்கிற ஒரு சில நிகழ்வுகளை உண்மையா நம்ம அன்பர்களுக்கு, அறிவோம் அன்பர்களுக்கு நடந்ததை தான் இப்ப அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.